சுற்றி கும்பிடுங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கோழி சோடா வந்து நீங்கள் பெருமாள் கோயிலை விடாமல் போகணும். மிஸ்டர் கோழி சோடா புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் வணங்குனீங்கன்னா உங்கள் காரியம் நடந்துடும். ஜெய நாகராஜ், நீங்கள் சுந்தரகாண்ட புஸ்தகத்தை புஸ்தக ப கடையில் போய் வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க, கணவர் வந்து சேர்ந்துருவார். சிம்மராசி பூர நட்சத்திரம் குரு பார்க்காரு, கவலையே இல்லை. மூணாம் பார்வையாக பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். கல்யாணம் வர்றதுக்கு தனலட்சுமி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட கும்பிடவே வந்துடும். ஆ அது வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தாங்களா எல்லாரும், அதனால மைக்கை ஆஃப் பண்ண மாலதிமா. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க மாலதிமா? நான் இட்லி சாப்பிட்டேன். மேராக்காய் இருக்குதுல்ல, சவ் சவ், அதை கிச்சடி பண்ணினேன். மேராக்காயை நறுக்கி பருப்பு கூட வேக வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுருவேன். வேக வச்சு கடைஞ்சி ருசிக்கு தகுந்த உப்பு பெருங்காயம் கடுகு தாளித்து போட்டு இட்லிக்கு அப்படியே குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. நீங்களும் அதை செய்து பாருங்கள். சனி பயிற்சி இந்த வருஷம் இல்லைம்மா மல்லிகா, அடுத்த மார்ச்சில் தான் பிரபல ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. கஞ்சியா? ஆமாம், அந்த வெயில் காலத்துக்கு கஞ்சி குடித்தா நல்லது. நான் இட்லியும் சவு சவு கிச்சடியும் வச்சு சாப்பிட்டேன். வணக்கம் வணக்கம்.
கும்பராசி இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். ஒன்பதாம் பார்வை குரு பார்க்குறாரு. சரியாக ஓட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? குயின் வந்து நீங்கள் சக்கரத்தாழ்வாரை போய் என் தொழில் நல்லா நடக்கணும்னு வேண்டி புதன்கிழமை தோறும் போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றி பன்னிரெண்டு நெய் தீபம் போடுங்க. நாலு வாரம் செய்கிறதுக்குள்ளே பதில் கிடைக்கும். பன்னிரெண்டு வாரம் செய்யணும், ஆனால் நாலு வாரத்திலே உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒருத்தங்க பாடுங்கங்கிறாங்க. கடகத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். நாலு ரெண்டு ஆறு எட்டு எட்டு பதினாறு பதினேழு ஏழு ஒன்று எட்டு. தலையில் கை வைக்கக்கூடாது. எட்டு எட்டுக்கு நீங்கள் வந்து கனகலக்ஷ்மி பைரவருக்கு போய் சனிக்கிழமை தோறும் எட்டு விளக்கு போட்டு கும்பிடுங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு போய் தேடி போய் கும்பிடுங்க, வேலை கிடைக்கும். கல்யாண விஷயத்துக்கு அது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு பன்னிரெண்டு சனிக்கிழமை போங்க, எட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, கிடைக்கும். ரெண்டு பிஸ்கட் கொடுங்களேன். இது முடிஞ்சது உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி தரேன். ம் இந்த ராகி உப்புமா நேற்று சாப்பிட விட்டு இந்த தொண்டை செருமல் சரியாக போச்சு. சளி பிடிச்ச நேரங்களில் ராகி சம்பந்தப்பட்ட உணவு சாப்பிட்டா.